ஜோதிட ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, சித்திரையில் வந்து குழந்தை பிறந்தாங்கன்னா அவங்களால அவங்க தந்தையாருக்கு ஆபத்து இருக்குது. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாலுமே அவங்களால அவங்க தந்தைக்கு ஆபத்து இருக்குது, குடும்பத்தினருக்கு ஆபத்து இருக்குது. சித்திரையில் குழந்தை பிறந்தாலே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஆளாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, சித்திரை மாதம் 3ஆம் தேதி தான் நான் பிறந்தேன். கேட்டிங்களா? நான் சக்ஸஸான ஆளா இல்லையான்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. உலகியலாக டாக்டரேட் பட்டம் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிப்பு ரீதியாக முடிச்சிருக்கிறேன். பேராசிரியராக வேலை பார்த்து வச்சிருக்கிறேன். இங்கே 18 siddar மடம் பீடத்தில் siddar மூங்கிலடியாராக குருதேவர் அவர்கள் என்னை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏராளமான அடியான்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதில் எனது தந்தையார் இன்றைக்கு வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறார்கள். 90 வயது வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது எல்லாத்தையும் மெய்ப்பிக்க ஒரு சான்று தான். இதே மாதிரி ஏராளமான சான்றுகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது வந்து உண்மையான கருத்தே கிடையாது.